வணக்கம் Thailand Tamilan. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து பேங்காக்கு சீலம் ரோடு தனோன் பானு அங்கே இருக்கிற அருள்மிகு மகா மாரியம்மன் கோயில் திருவிழா, நவராத்திரி விழான்னு சொல்லலாம், சரஸ்வதி பூஜைன்னு சொல்லலாம். அந்த கோயில் திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாலு வீதியிலையும் வந்து நிறைய கோயில் வந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இருக்கும். ஃபுல்லாக அந்த ரோடை ரொம்ப பிஸியாக உள்ள அந்த ரோட்டை வந்து க்ளோஸ் பண்ணி அந்த ரொம்ப பெரும் விமர்சையாக நடத்துவாங்க. அதை அதைத்தான் அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து இது எப்போ நடந்துச்சு பார்த்திங்கன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம சீலம் ரோட்டில் கிளம்பி சொரசாக் தாண்டி இப்போ வந்து சாந்த ரோ சாத்தோன் ரோட்டில் போயிட்டுருக்கோம். அதை பாருங்கள். அந்த வீடியோ வந்து பைக் மூலிமா போயிட்டுருக்கேன், உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். லெஃப்ட் சைடில் பாருங்கள், புதுசு புதுசாக பாருங்கள், நிறையா சாமி சிலைகளை கொண்டாந்து வச்சுருக்காங்க எங்கள் தாய்க்காரங்க. இன்றைக்கி ஒரு நாள் my night பார்த்திங்கன்னா இந்த அவ்வளோ சாமி சிலைகள் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அந்த சாமி ஊர்வலம் வரும்போது இந்த பக்கம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க, ரொம்ப பக்தி பரவசமாக. அதுதான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம சாத்தோன் ரோட்டில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். நான் வந்து ஊரில் இருந்த காலத்தில் எவ்வளோதோ திருவிழா பார்த்துருக்கேன், கோயிலோடைய ஃபங்க்ஷன் பார்த்துருக்கேன். ஆனால் இதே மாதிரி ஒரு விமர்சையான ஒரு திருவிழாவை நான் வந்து பார்த்ததில்ல, அதுவும் தாய்லாந்தில். நீங்கள் வேறு எந்தெந்த நாட்டில் இருந்தாலும் இதை மாதிரி ஒரு விமர்சையாக இந்த நவராத்திரி விழா இதை மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துக்கிற ரோடு இருபத்தி நாலு மணி நேரமும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இருந்தாலும் அந்த தாய் அந்த தாய் இந்த தாய்லாந்து அரசாங்கம் இந்த மக்களுக்காக அந்த அனுமதியை கொடுக்குறாங்க. இந்த விழா நடத்துறதுக்குள்ள அனுமதியை கொடுக்குறாங்க. பாருங்கள், நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம்.
இன்னும் நம்ம சாத்தன் ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த சாத்தன் ரோடை கிராஸ் பண்ணி நராத்திவாத் மெயின் சிக்னல் ஜங்ஷன் அதுக்கிட்ட இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இல்லை, இன்னைக்கு எல்லாம் வந்து ஒரு நாள் முதல்வர் மாதிரி நினைக்கிறேன். மற்ற நாள்லாம் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கலாங்கிற சாமியெல்லாம்.
சிக்னல் வந்துருச்சு.
இல்லை, வேற எங்கேயாவது
இப்போ நம்ம லெஃப்டில் திரும்ப போகிறோம்.
இந்த கோயிலெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க தானே? ஏன் வீட்டில் இருப்போம்.
இப்போ வந்து நம்ம நராத்திவாத்தில் திரும்பி நேராக சீலம் ரோட் போயிட்டுருக்கோம். இது மகா நக்கோன் அந்த இருக்கிற பில்டிங் இந்த ஏரியா. இப்போவே வந்து போக்குவரத்து நெரிசலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த சாலையை வந்து முற்றிலும் மூடிட்டு வேறு மாற்று ப பாதையில் வாகனம் போகிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருவாங்க.
இப்பொழுது நம்ம வந்து சீலம் ரோட்டை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சீலம் ரோட்டுக்கு வந்துட்டோம். சீலம் ரோட்டில் திரும்பியாச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை ரொம்ப விமர்சையாக இந்த விழாவை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சாயந்தரம் ஒரு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மாதிரி ஈவினிங்கு போயிட்டுருக்கோம். லேசான போக்குவரத்து இருக்குது. இன்னொரு ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் இந்த ரோட்டில் தான் வரும்.
இப்போ நம்ம அந்த கோயிலுக்கிட்ட போயிட்டுருக்கோம். பாருங்கள், மக்கள் வந்து முன்கூட்டியே வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக ரொம்ப கூட்ட கூட்டமாக வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த கோயில் இருக்கிற இடத்துல ரொம்ப நெருங்கி வந்துட்டோம். ஆனால் இதை மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்போது தாய்லாந்து அரசாங்கம் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. மக்களுடைய பாதுகாப்பு எல்லா விதத்துலேயும். இப்போ வந்து இந்த கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இதுதான் கோயில், மகா மாரியம்மன் கோயில். அந்த வெளில அந்த தேரை திரு நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் அந்த தே தேர் வந்து கிளம்பிடும்.
இந்த மகா மாரியம்மன் கோயில் பார்த்திங்கன்னா முழுவதுமே வந்து நம்ம தமிழ்காரங்களால் அவங்களால வந்து நிர்வ நிர்வகிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ரோடு ஃபுல்லாக வந்து எவ்வளோ சாமி சிலைகள் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. Thank you for வாட்சிங். நம்ம வந்து இதை மாதிரி தாய்லாந்தில் நடக்கிற ஒரு விஷயமும் ஒரு இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் ஆகவும் மக்களுக்கு வந்து பயன் அடைவதாகவும் நம்ம வந்து இந்த வீடியோவை ஒன்று ஒன்றும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் புதுசாக நம்ம சேனலை இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கண்ணை மூடி வச்சிருக்காங்க. சாமியோட கண்ணை மூடி வச்சிருக்காங்க.
இதே போல் நிறைய பயனுள்ள வீடியோவை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye bye.